தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு முக்கிய செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. நேற்றைக்கு திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்களின் 93வது பிறந்த நாள் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதனை ஒட்டி நேற்றைக்கு dravidar kazhagam தலைவரின் இல்லத்திற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தனார்கள். அவருடன் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் சென்றிருந்தனர். அதுபோது செய்தியாளர்களுக்கு dravidar kazhagam தலைவர் அவர்கள் பேட்டியளித்திருந்தார். எத்தனை வியூகங்கள், எத்தனை சூழ்ச்சிகள், எத்தனை கவர்ச்சிகள் வந்தாலும் திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் வெற்றி பெறும். 200 தொகுதிகளையும் தாண்டி வெற்றி பெறுவது உறுதி. அதை செய்வதுதான் கருஞ்சட்டையினரின் முதல் கடமை என்று தன்னுடைய பிறந்தநாள் வாழ்த்து செய்தியாக தெரிவித்திருக்கிறார். இந்த ஆட்சியை மீண்டும் கோட்டைக்கு அனுப்புவோம். கோட்டைக்கு போகலாம் என்று மனக்கோட்டை கட்டுகிறவர்களுக்கு இனி ஒரு துளியும் இடம் இருக்காது. அவர்கள் கண்டது கனவு, நாம் செய்யப்போவது நடைமுறை, வெற்றி என்பதே ஆகும் என்று செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். பெரியார் வலைக்காட்சி சார்பில் உருவான திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்களின் 93வது ஆண்டு பிறந்தநாள் வெளியீடாக தகைசால் தமிழர் என்ற தலைப்பில் பாடலை கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் விழா மேடையில் பொத்தானை அழுத்தி வெளியிட்டுள்ளார். இப்பாடலை பெரியார் வலைக்காட்சி, Periyar vision OTTயில் காணலாம். இன்றைக்கு விடுதலை தலையங்கத்தில் தமிழர் தலைவர், திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் மானமிகு கி. வீரமணி அவர்களின் 93ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா சென்னை பெரியார் திடலில் டிசம்பர் 1 மற்றும் 2 ஆகிய இரு நாட்களில் சிறப்பாக நடைபெற்றதை ஒட்டி இன்றைக்கு தலையங்கம் வெளிவந்திருக்கிறது. ஆசிரியர் அவர்கள் பள்ளி மாணவர் பருவத்திலிருந்து இன்றைக்கு வரை தனது 93 வயதில் 83 ஆண்டுகள் பொது வாழ்க்கையில் இருந்ததை சுட்டிக்காட்டி ஆதார தரவுகளுடன் அவர் மேற்கொண்ட பல்வேறு பயணங்களையும் அவர் சந்தித்த தடைகளை உடைத்தெறிந்த விடயங்களையும் ஒட்டி இன்றைக்கு விடுதலை தலையங்கம் வெளிவந்திருக்கிறது. மேலும் சில செய்திகளை நாம் முக்கிய செய்திகளாக விரைவாக பார்க்க இருக்கிறோம். விஜய் மல்லையா, நீரவ் மோடி உள்ளிட்ட 15 பெரும் தொழிலதிபர்கள் தப்பியோடிய பொருளாதார குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளனர் என்று ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது.
இந்த குற்றவாளிகளால் நாட்டிற்கு ஏற்பட்ட இழப்பு தொகையானது 26,645 கோடியாகும். பாலியல் வன்கொடுமை வழக்கில் சாமியார் ஆசாராம் பாபுவிற்கு வழங்கப்பட்டுள்ள பிணையை ரத்து செய்ய கோரி பாதிக்கப்பட்ட சிறுமி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நாடு முழுக்க இப்போது வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நடந்து வருகிறது. முதலில் பீகாரில் நடந்தது, தற்போது 12 மாநிலங்களிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வாக்காளர் சிறப்பு திருத்த பட்டியல் என்பது அடிப்படை உரிமைகளையும் மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் வகையில் இருப்பதாக சொல்லி எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் சூழலில் 2 தினங்களுக்கு முன்பு நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கியது. அதில் இரண்டாம் நாளான நேற்று நாடாளுமன்ற எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து வாக்காளர் திருத்த பட்டியலை எதிர்த்து நாடாளுமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளனர். ஒரு மசூதியின் ஒலிபெருக்கியின் மூலமாக 7 உயிரை காப்பாற்றிய இமாம். அசாம் மாநிலத்தில் ஸ்ரீபூமி மாவட்டத்தில் 1ஆம் தேதி அதிகாலையில் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த ஒரு வாகனம் திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்து அருகில் உள்ள ஒரு குளத்தில் விழுந்துள்ளது. வாகனத்தின் கண்ணாடிகள் மூடியிருந்த நிலையில் அது தண்ணீரில் மெல்ல மெல்ல மூழ்கத் தொடங்கியது. இதற்கிடையில் அந்த விபத்து சத்தம் கேட்டு அருகில் இருந்த ஒரு மசூதியின் இமாம் அப்துல் பாசித் வெளியில் வந்து பார்த்தவுடன் இதனை பார்த்து அதிர்ச்சியுற்றிருக்கிறார். உடனடியாக அவர் மசூதியின் ஒலிபெருக்கியின் மூலம் கிராம மக்களை உதவிக்கு அழைத்துள்ளார். இதையடுத்து சில நிமிடங்களில் அங்கு ஓடி வந்த கிராம மக்கள் குளத்தில் குதித்து வாகனத்தில் சிக்கியிருந்த 7 பேரையும் உயிரோடு மீட்டுள்ளனர். வாகனத்தில் இருந்தவர்கள் அனைவருமே இந்து சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் அசாமின் சில்சாரில் இருந்து திரிபுரா நோக்கி செல்லும்போது இந்த விபத்து ஏற்பட்டு அதில் சிக்கியிருந்தனர் என்றும் தெரிய வந்திருக்கிறது. இவர்களை மீட்ட இமாம் அப்துல் பாசித்தின் துரித நடவடிக்கைக்கு பல்வேறு தரப்பினர் பாராட்டுகளை தெரிவித்தனர். உள்ளூர் பாஜக தலைவர் ஒருவர் நேரடியாக வந்து இமாம் அப்துல் பாசித்தை பாராட்டியிருக்கிறார். அப்துல் பாசித்தை கௌரவிக்க உயர் அதிகாரிகளுக்கு பரிந்துரைக்க உள்ளதாக காவல்துறை அதிகாரிகளும் தெரிவித்துள்ளனர். இந்த செய்தி நாடு முழுவதும் ஒரு ஒற்றுமைக்கான இணக்கமாக பார்க்கப்பட்டு இந்த செய்தி பரவலாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 90ஆக வீழ்ச்சியடைந்திருக்கிறது. தேர்தல் சீர்திருத்தம் பற்றி டிசம்பர் 9 விவாதம் நடத்தப்படும் என்று ஒன்றிய அரசு தெரிவித்திருக்கிறது. எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு பணிந்தது ஒன்றிய அரசு என காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டின் அரசியல் போக்கை தீர்மானிக்கும் இடத்தில் திமுக கூட்டணி வலுவாக உள்ளதாக குறிப்பிட்டு தி இந்து ஆங்கில நாளேடு கட்டுரை எழுதியிருக்கிறது. திமுக உறுதியாக மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரியார் மணியம்மை தொழில்நுட்ப நிறுவனத்தின் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் we. Anburaj அவர்கள் சமீபத்தில் மாற்றத்திற்கான கல்வி சாதனையாளர் விருது பெற்றதன் மகிழ்வாக பெரியார் மணியம்மை அறக்கட்டளைக்கு ரூபாய் 1 லட்சத்தை நன்கொடையாக வழங்கியிருக்கிறார் பெரியார் மாணாக்கன் அவரது குடும்பத்தினர். கழக பொறுப்பாளர்கள், தோழர்கள் அனைவருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியின் அவதூறு பிரச்சாரத்தை கண்டித்து நாளை தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற இருக்கின்றது. சென்னையில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் பங்கேற்று கண்டன உரையாற்ற இருக்கிறார். இந்த ஆர்ப்பாட்டம் நாளை 4ஆம் தேதி மாலை 4 மணிக்கு சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கம் அருகில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு தலைமையேற்று கண்டன உரையாற்ற இருக்கிறார் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள். இந்த நிகழ்வில் தொடக்க உரையாக dravidar kazhagam துணைத் தலைவர் கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்களும், கண்டன உரையாற்றுபவர்கள் மாண்புமிகு RS Bharathi அவர்கள், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைப்புச் செயலாளர், தோழர் மு. வீரபாண்டியன் மாநில செயலாளர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, தோழர் கே. பாலகிருஷ்ணன் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் SS Balaji, பேராசிரியர் முனைவர் ஜே. ஆஜாகனி பொதுச் செயலாளர் தமுமுக ஆகியோர் கண்டன உரையாற்ற இருக்கிறார்கள். எனவே பொறுப்பாளர்களும் தோழர்களும் பெருந்திரளாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற காணொளிகள், பகுத்தறிவு திரைப்படம், ஆவணப்படம், குறும்படம், குழந்தைகளுக்கான காணொளிகள், ஆசிரியரின் பொதுக்கூட்ட உரைகள், பேட்டிகள், பகுத்தறிவு பிரச்சார பாடல்கள் ஆகியவற்றை பார்த்திட Periyar vision OTTயை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.